Pallavadesamkarthikeyan YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது அறிவித்துள்ள விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் என்பது இப்ப தற்போது மிகப்பெரிய அளவுல பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு விஷயமாக தான் இருக்கு. எதற்காகனா அதிமுக, அதாவது தமிழ்நாட்டோட பிரதான எதிர்கட்சியா இருக்கின்ற அதிமுக வந்து நாங்கள் சட்டம் ஒழுங்கை க வந்து காரணம் காட்டியும் அப்புறம் இந்த இடைத்தேர்தல் வந்து நியாயமா நடக்காது, அதிகார துஷ்பிரயோகம் நடக்கும், அதுக்கப்புறம் வந்து பணம் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து விளையாடும் அப்படிங்கிற ஒரு காரணத்தை முன்வைத்து இந்த தேர்தலை நாங்கள் வந்து புறக்கணிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொன்னது வந்து மிகப்பெரிய அளவுல வந்து தமிழக அரசியல்ல பரபரப்பாகவே பேசப்பட்டு கொண்டிருக்கிறது தான் நம்ம சொல்லணும். அது மட்டும் இல்லாம அதிமுகவோட இந்த முடிவு வந்து பாமகவிற்கு சாதகமாக அமைந்துள்ளது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து திமுக தரப்புல இருந்து தொடர்ச்சியாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லணும். எதற்காகனா திமுகவோட கிளை கட்சின்னு சொல்லக்கூடிய விசிகாவை சார்ந்த அதுல ஒரு எம்எல்ஏ இருக்காரு, ஆளூர் ஆளூர் ஷா நவாஸ்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து அதிமுக முடிவை வந்து மிகப்பெரிய அளவுல விமர்சிச்சிருக்கிறார் அப்படின்ட்டு தான் சொல்லணும். அது இதை எதிர்த்து அதிமுக தரப்பினர் வந்து திமுகவுல ஒட்டுண்ணி போல செயல்பட்டு கொண்ட விசிகா வந்து எங்களை விமர்சிக்க எவ்விதமான தகுதியும் இல்லைன்னு சொல்லிட்டு அதிமுக தரப்புல இருந்து மிகப்பெரிய அளவுல அவர்களும் பதிலடி கொடுத்து கொடுத்து கொண்டுதான் இருக்காங்க. விக்கிரவாண்டியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஏழு ஒன்றியங்கள், அதுக்கப்புறம் வந்து ஒரு பேரூராட்சியை உள்ளடக்கியது தான் விக்கிரவாண்டி சட்டசபைன்னு நம்ம சொல்லலாம். இந்த விக்கிரவாண்டி சட்டசபையில திமுக பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் ஒரு அமைச்சரை வந்து நியமிச்சிருக்காங்கன்னு நம்ம சொல்லலாம். ஆனா அந்த அளவுக்கு வந்து திமுக இந்த இடத்துல வந்து ஜெயிச்சே ஆக வேண்டும் அப்படி ஒரு கட்டாயத்துல திமுக வந்து ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் ஒரு அமைச்சரை களமிறக்கி மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்குன்னே சொல்லலாம். அதுல வந்து பொன்முடி மற்றும் ஜெகத் ரட்சகன் தலைமையிலான அந்த குழுவுல வந்து ஆஹ் காணை மத்திய ஒன்றியத்திற்கு கே என் நேரு அவர்கள் நகர்ப்புற அமைச்சர் அவர் வந்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து காணை தெற்கு ஒன்றியத்துக்கு சங்கரபாணி உணவுத்துறை அமைச்சர் அவரை நியமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் காணை வடக்கு ஒன்றியத்துக்கு அன்பில் பொய்யாமொழின்னு சொல்லிருக்காங்க, அன்பில் மகேஷ் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து இந்த இடத்துல வந்து போட்டிருக்காங்க. கூடுதலா அப்புறம் ஆர் லட்சுமணன், ஆஹ் விழுப்புரம் எம்எல்ஏ வந்து ஆர் லட்சுமணன் அவர்களையும் இந்த இந்த ஒன்றியத்துக்கு கூடுதலா போட்டிருக்காங்கன்னு சொல்லணும். அதுக்கப்புறம் விக்கிரவாண்டி கிழக்கு, அப்புறம் விக்கிரவாண்டி கிழக்கு ஒன்றியத்துக்கு ஏவா வேலு அவர்கள் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்களை வந்து போட்டிருக்காங்க. அப்புறம் விக்கிரவாண்டி மேற்குக்கு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் ஆஹ் அவர் வந்து விவசாயத்துறை அமைச்சராக இருக்காங்க, அவரை வந்து இந்த இடத்துல வந்து இறக்கி இருக்காங்க. அதுக்கப்புறம் விக்கிரவாண்டி மத்திய ஒன்றியத்திற்கு வந்து எஸ் எஸ் சிவசங்கர் போக்குவரத்து துறை அமைச்சர் அவரை வந்து நியமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் விக்கிரவாண்டி பேரூர் பேரூராட்சிக்கு சி வி கணேசன் அவர்கள், அதாவது இவர் வந்து தொழிலாளர் நலத்துறை அமைச்சராக இருக்காரு, அவரை வந்து விக்கிரவாண்டி பேரூர் பேரூராட்சிக்கு வந்து பொறுப்பாளராக நியமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் கோலியனூர் மேற்கு ஒன்றியத்துக்கு தாமோ அன்பரசன் அவரை வந்து இது அந்த இடத்துல பொறுப்பாளராக வந்து நியமிச்சிருக்காங்க. இது நம்ம பார்க்கும்போது திமுக ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் ஒவ்வொரு அமைச்சர் நியமித்து மிகப்பெரிய அளவுல வாக்கு வேட்டை நடத்தி ஆக வேண்டும். ஆஹ் அந்த அங்க இருக்கிற அனைத்து பொறுப்பாளர்களையும், அதாவது திமுக மட்டும் இல்ல அதிமுக பொறுப்பாளர்கள் கூட நாங்க வந்து விலை கொடுத்து வாங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு மிக முக்கிய விஷயத்தை கையில் எடுத்து அந்த இடத்துல வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது திமுக அப்படின்னு தான் சொல்லணும். ஆஹ் இது மாதிரியான ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு அதாவது சாதாரண பொன்முடி அவர்களே அந்த இடத்துக்கு வந்து நியமிச்சாலே மிகப்பெரிய அளவுல ஒரு பணம் விளையாட சூழ்நிலையில ஒவ்வொரு ஒன்றியத்திற்கும் ஒவ்வொரு பேரூராட்சிக்கும் ஒரு அமைச்சரை, அதுவும் இந்த ஜெகத்ரட்சகன் எ.வ. வேலு போன்ற மிக பெரும் கோடீஸ்வரர்கள் அந்த இடத்துல களமிறக்கி வாக்கு வெட்டு நிகழ்த்த திமுக வந்து தயாராக கொண்டிருக்குதான் நம்ம சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த இடைத்தேர்தலில் திமுக தரப்புல வந்து வந்து விட்டமின் சி வந்து மிகப்பெரிய அளவுல ஆஹ் எப்படி வந்து ஆறா பாய விட போறாங்க அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு தெரியுது. விக்கிரவாண்டி தொகுதி மக்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவுல ஜாக்பாட் அடிப்பதற்கான ஒரு இடைத்தேர்தல் தான் இந்த விக்கிரவாண்டி தொகுதி வந்து இந்த தேர்தல் அமைய போகுது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். திமுகவோட மிக பெரும் பலம் வந்து இதுல இருந்தே தெரிஞ்சிச்சு. எதை வச்சு அவங்க வந்து ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிருச்சு. இதுக்கு ஆப்போசிட்ல இருக்க பாமக பாமக பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவர்களை வந்து செலவு பண்ணுவாங்களான்னு பார்த்தா அது இல்லைன்னு எல்லாருக்குமே தெரியும். அவர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர்களோட தொண்டர்களோட முழுக்க முழுக்க அவர்கள் தொண்டர்கள் படையை நம்பி மட்டுமே க களத்துல இறங்கியிருக்காங்க. அவங்களுடைய வாக்கு சதவீதத்தை மட்டுமே நம்பி க களம் இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் சி anbumani அப்படிங்கிற ஒரு களமிறக்கி நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகளை வந்து அறுவடை செய்துள்ளது பாமக அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இல்லாம அது வந்து தனித்து க களமிறங்கி இது பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து விக்கிரவாண்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தா சமூக நீதியின் மண் அப்படி சொல்லலாம். மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல அறிவித்த அந்த இடஒதுக்கீடு போராட்டத்தில் கிட்டத்தட்ட ஏழு பேர் வந்து அந்த விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதியில் மட்டும் உயிரிழந்திருக்காங்க. அந்த அளவுக்கு சமூக நீதிக்காக குரல் கொடுத்து போராடக்கூடிய ஒரு மண் தான் விக்கிரவாண்டி தொகுதின்னு சொல்லலாம். அந்த தொகுதியில பாமக எப்படியாவது வென்றே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு முடிவுல தான் களத்துல இறங்கி இருக்காங்க. இதுக்கு சாதகமாக அதிமுகவும் பாமகவுக்கு சாதகமாக தாங்கள் வந்து போட்டியிலிருந்து விலகிக் கொள்கிறோம் அப்படி ஒரு முடிவை அறிவிச்சிருக்காங்களோன்ட்டு நமக்கு ஒரு சந்தேகம் வருதுன்னு சொல்லலாம். இது வந்து பாமக தரப்புல மிகப்பெரிய அளவுல ஒரு குஷியாவே இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா பாமக தரப்பிலிருந்து அதிமுக தரப்பினரை தொடர்பு கொண்டு எங்களுக்கு கண்டிப்பா இந்த தேர்தலை நீங்க ஆதரவா செயல்படணும் ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு உங்களுக்கும் எதிரி திமுக தான், எங்களுக்கு எதிரி திமுக தான், நம்ம திமுகவை வீழ்த்துவதற்கு நீங்க எங்களுடைய ஆதரவு வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ரீதியில ஆஹ் பாமக அங்க இருக்க பாமக பொறுப்பாளர்களை வந்து அங்க அதிமுக பொறுப்பாளர்கிட்ட பேசியுள்ளதாக ஒரு தகவல் வருது. அது மட்டும் இல்லாம இந்த களத்துல மருத்துவர் anbumani ராமதாஸ் அவர்கள் நேரடியாகவே இதை இது வந்து இதை பத்தி சம்பந்தமான பொறுப்பு அது அதிமுக பொறுப்பாளர்கிட்ட பேசியிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து நமக்கு வந்து ஒரு தகவலா வந்துட்டு தான் இருக்கு. அந்த அளவுக்கு பாமக இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல தீய வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து குறியாவே இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாமகவுக்கு வலு சேர்க்கும் விதமாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற ammk, அதாவது தினகரன் அவர்களுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு ட்விஸ்ட் தர மாதிரி முப்பத்தி மூன்று பொறுப்பாளர்கள் அடங்கிய ஒரு குழுவை அமைத்து இந்த குழு பாமகவின் வெற்றிக்காக பாடுபடும் அப்படிங்கிற அறிவிச்சிருக்காரு. அந்த முப்பத்தி மூன்று பேர் கொண்ட குழுவில வந்து முன்னாள் அமைச்சர்கள், அப்புறம் எம்பிக்கள், அதுக்கப்புறம் எம்எல்ஏக்கள் வந்து எல்லாருமே அடங்கியிருக்காங்க. இப்படி ஒரு சூழ்நிலையில ammk இந்த முன்னெடுப்பு வந்து பாமகவுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு சாதகமான ஒரு விஷயமாவே பார்க்கப்படுது. இதனை முன்னிட்டு அடுத்து பாஜக தலைமையில பாஜக ஒரு குழு அமைப்பதற்கான ஒரு வேலையில இருக்காங்க. அப்புறம் தமிழ் மாநில காங்கிரஸ் அவங்களும் இது சம்பந்தமான நடவடிக்கை எடுப்பாங்க. அதுக்கப்புறம் பாரிவந்தரி நைஜீரிய கட்சியும் இது சம்பந்தமான ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து புதிநீதி கட்சியோட ஏ சி சண்முகம் அவர்களும் வந்து இது சம்பந்தமான ஒரு நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்புறம் வந்து தேவநாதன் யாதவ் ஆஹ் யாதவ் சமுதாய ஓட்டுகள் வந்து பாமகவுக்கு விழ வேண்டும் அப்படிங்கிற ரீதியில அவரும் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இது மாதிரி ஆஹ் பணத்தை மட்டுமே நம்பி இல்லாமல், பணம் இல்லாமல் நாங்க வந்து தொண்டர்கள் பலத்தையும் மக்களோட பலத்தையும் நம்பி, கூட்டணி கட்சியோட பலத்தையும் நம்பி நாங்க வந்து இந்த தேர்தலில் களம் காண இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பாமக திமுகவிற்கு சொல்லாமலே அந்த விக்கிரவாண்டி களத்தொகுதியில வந்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள் நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு மிக துல்லியமாக பாமக சார்ந்தவர்கள் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்பயே அவர்களுடைய வேலையை வந்து ஆரம்பிச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பாமகவின் நட்சத்திர பேச்சாளர்களான ஐந்து எம்எல்ஏக்கள் இருக்காங்களே, அவங்க எல்லாருமே வந்து அந்த விக்கிரவாண்டி தொகுதியில க களமிறங்க போவதாக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மருத்துவர் anbumani ராமதாஸ் அவர்களும் முனைவர் சௌமியா anbumani அவர்களும் அந்த இடத்துல வந்து இப்பவே தங்களுடைய தேர்தல் பிரச்சாரக்கான யுக்திகளை வந்து திட்டம் போட்டு வைத்துள்ளார்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் வந்து வந்துட்டு வந்து கொண்டிருக்கிறதுக்கு மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களை பத்தி சொல்லவே வேண்டாம். அவர் எப்போதும் வந்து எண்பத்தைந்து வயசு ஆனாலும் நானும் இப்போது இளைஞன் தான் அப்படிங்கிற ரீதியில வந்து விக்கிரவாண்டி களத்துல வந்து தீயா இறங்கி வேலை செய்வதற்கான அவரும் திட்டத்தை வந்து போட்டிருக்காரு. இது மாதிரி இது மாதிரியான விஷயங்கள் அனைத்தையும் ஆஹ் ஆராய்ந்து ஆஹ் விக்கிரவாண்டி தொகுதியில பாமக தன்னுடைய வெற்றிக்கான துவக்கத்தை வந்து ஏற்படுத்துமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கணும். ஏன்னா இரண்டாயிரத்தி பதினொன்னு பெண்ணாகரம் இடைத்தேர்தல் வந்து எல்லாருக்குமே தெரியும். அந்த இடத்துல வந்து அதிமுகவை வீழ்த்தி பாமக வந்து இரண்டாம் இடத்தை பிடித்தது. அப்போது வந்து திமுக வெறும் முப்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல ஏதோ ஜெயிச்சாங்கன்னு நினைக்கிறேன். அப்பவும் திமுக வந்து ஆளுங்கட்சியா தான் இருந்தாங்க. அப்ப வந்து இந்த ஃபார்முலாவை வந்து முன்வைத்து பாமக மீண்டும் தன்னுடைய திண்ணை பிரச்சாரத்தை வந்து நடத்த போறாங்க. அது மட்டும் இல்லாம முழுக்க முழுக்க வந்து வன்னியர் ஓட்டுகளை வந்து முக்காவாசி பாமகவுக்கு தான் விழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு ரீதியில வந்து களமிறங்கியுள்ளதாகவும் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் வந்து நமக்கு வந்துட்டு தான் இருக்கு. இதனை தொடர்ந்து இது மட்டும் இல்ல, மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருக்காரு. விக்கிரவாண்டிங்கிறது வந்து சமூக நீதிக்கான மண், இந்த மண்ணுல வந்துதான் நம்ம வந்து சமூக நீதியை வந்து நிலைநிறுத்த மறுக்கும் திமுகவிற்கு சம்மட்டி அடி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில வந்து இன்னமும் சொல்லியிருக்காரு, வன்னியர்களுக்கு வந்து பன்னெண்டு வந்து பதினஞ்சு சதவீதம் வரைக்கும் உள்ஒதுக்கீடு வந்து திமுக ஆட்சி அமைந்தால் நிறைவேற்றுவேன் அப்படின்ட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த இதே விக்கிரவாண்டி இடைத்தேர்தல ஆஹ் திமுகவை சார்ந்த ஸ்டாலின் அவர்களை வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தாரு. திமுகவோட ஆட்சி அமைந்து மூன்று வருடங்கள் ஆகிவிட்டது, இது வன்னியர்களோட இடஒதுக்கீடு பத்தி ஒரு துரும்பை கூட இது வரைக்கும் அவர் கிள்ளி போடலன்னு தான் சொல்லணும். ஆஹ் உச்ச நீதிமன்றமே வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க, ஆஹ் வன்னியர்களுக்கு வந்து உள் இடஒதுக்கீடு கொடுப்பதற்கான எவ்விதமான தடையும் இல்லை, அதுக்குண்டான டேட்டாவை மட்டும் நீங்க கலெக்ட் பண்ணி அதை வச்சு நீங்க உள் ஒதுக்கீடு வந்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி உச்ச நீதிமன்றமே சொல்லி சொல்லிட்டாங்க. ஆனா இதை நிறைவேற்ற மறுக்கும் ஸ்டாலின் அவர்கள் வந்து இது வரைக்கும் தொடர்ச்சியா இதை பத்தி அதாவது கண்டுக்கவே இல்லைன்னு தான் சொல்லணும். மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் இதற்காக வந்து பல்வேறு முறை வந்து மு க ஸ்டாலின் அவர்களை வந்து தொலைபேசியிலையும் நேரிலையும் பேசி இதை நிறைவேற்றணும்னு சொல்லியும் ஆஹ் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இதை பத்தி ஒரு கண்டுக்கவே இல்லை. வன்னியர்களோட பத்து பதினஞ்சு சதவீதத்தை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல. இதை வந்து விக்கிரவாண்டி தொகுதி மக்கள் வந்து கண்டிப்பாக இதற்கு சம்மட்டி அடி கொடுப்பாங்க. அதாவது வன்னியர் மக்கள் வந்து இதுக்கு ஆஹ் அதாவது திமுக எதிராக பத்து புள்ளி அஞ்சு வந்து ஆதரவாக திமுகவை தோற்கடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் வந்து விக்கிரவாண்டி வன்னியர்களுக்கு வந்து ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதை அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்வார்களா, அப்படி இல்லைன்னா பணத்திற்கு விலை போவார்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம தேர்தல் முடிவில் தான் தெரியும். பார்ப்போம் இந்த தேர்தலில் வந்து என்ன மாதிரியான விஷயம் நடக்குதுன்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா மறுபடியும் ஆஹ் நாத்தாக்கான என்டிகே சார்பா வந்து அதை நாம் தமிழர் கட்சி சார்பா வந்து அபிநயா அவர்கள் வந்து களமிறக்கிருக்காங்க. இதே அபிநயா தான் தருமபுரி தொகுதியில வந்து போட்டிட்டாங்க. ஆஹ் தருமபுரி தொகுதியில போட்டிட்டு மறுபடியும் வந்து இதே விக்கிரவாண்டியில வந்து வன்னியர் பெரும்பான்மையா இருக்கிறதால இதே அதாவது திராவிட கட்சிகள் செய்கின்ற அதே ஃபார்முலா தான் ஆஹ் நாத்தாக்காவும் அதை அவங்களும் பின்பற்றுறாங்க அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஆஹ் எத்தனையோ பேர் இருக்காங்க விழுப்புரத்துல நாத்தாக்காக ஒழிச்சவங்க, அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு தராம தற்ப தருமபுரியில நின்று தோத்தவங்க அவங்களே மறுபடியும் வன்னியருங்கிறதுக்காக அபிநயா அவர்களை வந்து மறுபடியும் விக்கிரவாண்டி தொகுதியில வந்து நிறுத்திருக்காங்க. இது என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜின்னு தெரியல நாம் தமிழ் சீமான் அவர்களுக்கு. அவர்களும் கணிசமான வாக்குகளை பிரிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆஹ் கண்டிப்பா பார்ப்போம் இந்த விக்கிரவாண்டி தொகுதிங்கிறது யாருக்கு சாதகமா இருக்க போகுதுன்ட்டு. ஆஹ் கண்டிப்பா இந்த விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தா ஆளுங்கட்சிக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு நெருக்கடி தருவதற்கான அனைத்து வேலைகளிலும் பாமக தரப்பிலிருந்து ஈடுபடுவாங்க. அவங்களோட திண்ணை பிரச்சாரம் வந்து இந்த இந்த தடவை வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு ஸ்ட்ராட்டஜியா இருக்கும். கண்டிப்பா எலெக்ஷன் ரிசல்ட் அப்ப இதோட விக்கிரவாண்டி தேர்தலோட எஃபெக்ட்ங்கிறது தமிழக சட்டசபையிலும் ஒலிக்கும் அப்படிங்கிற ஒரு பேச்சு தான் இப்போ அடிபடுது. பார்ப்போம் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு. நன்றி, வணக்கம் மக்களே.